சாமி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்த சாமி.
ம்
அதாவது ஜாதகத்துல வந்து பார்க்கும்போது நல்ல கிரக மாற்றங்கள்லாம் நல்லா இருக்குது.
ம் ம்
இப்ப இந்த சமயத்துல வந்து நல்ல தொழிலோ மற்ற ஒரு மங்களகரமான காரியங்கள் எல்லாமே நடக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜாதக ரீதியா சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா எப்பவும் போலவே அதுக்கு முன்ன எப்படி ஒரு ஏழரை சனி காலகட்டத்துல இருக்குமோ அல்லது ஒரு கிரக நிலைகள் சரியில்லாத டைம்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த முடக்கங்கள், தொழில் முடக்கம், மற்ற நல்ல காரியங்கள் எதுவுமே ஒரு நல்ல காரியங்கள் வீட்டுல செய்ய முடியாத ஒரு நிலை, இந்த மாதிரி தொடர்ந்து குடும்பத்துல வந்து நடந்துட்டு இருக்குங்க.
ம் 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 ம்
எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய அனுபவத்திலையும் இருக்குது.
ம்
என்னுடைய நண்பர்களும் சில பேர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது, ஜாதகத்துல எந்த கிரகங்கள் மாறினாலும் இதே ஒரே மாதிரிதான் இருக்குது, நிலை மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 அது என்ன காரணம்?
அது என்ன சார் முக்கியமான?
அது என்ன காரணம்? எப்படி, அதனால எதனால சாதகம் நல்லா இருக்குது, ஏன் என்னோட கிரகங்கள் மாற மாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்குற.
ஆமாங்க.
அது கிரகங்கள் மாறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டா,
ஆ ஆ
ஜாதகம் தப்பா எழுதினாலும் ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்துல பிறந்த இன்னொரு நட்சத்திரத்துல ஜாதகம் எழுதிட்டாலும் அவனோட ஜாதகம் பேசாது.
ஆ பேசாது.
ஒரு ஜாதகத்தை பார்த்து வேஸ்ட்டு.
ம்
ஏன்னா வந்து குழந்தை பிறந்து அந்த காலத்துல நாம பிறக்கிற டைம் எல்லாம் அப்போ வந்து கம்ப்யூட்டர் காலம் இல்லை, செல்போன் கிடையாது, யார் வீட்லயும் கடிகாரம் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல வாத்தியாருங்க பெரிய பெரிய ஆளுங்க வீட்டுல தான் இருக்கும்.
ம் ம் இல்ல. ஆமா. ஆ ஆ ஆமா, மட்டும்தான் இருக்கும்.
அப்ப அங்க போய் நடந்து போய் இங்க குழந்தை பிறந்ததுன்னு சொல்லி அங்க போய் கேட்கிற போது
ஆ
ஒரு நிமிஷம் மாறினாலே ஜாதகம் மாறும்.
மாறும்.
ஏன்னா வந்து அந்த காலகட்டம் மாறும்.
ம்
ஆண்காலம் பொன்காலம் குளிக்க ராகுன்னு சொல்லி வருது இல்லையா, அந்த காலகட்டங்கள் மாறும்.
ம் ம்
மாறும்போது அந்த ஜாதகமே மாறி போயிடும், டோட்டலா தப்பாயிடும்.
ஜாதகமே டோட்டலா தப்பா கூட இருக்கும். ஆ
அப்போ வந்து அந்த ஜாதகத்துக்கும் உனக்கும் சூட் ஆகாம போலாம் ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆ அது ஒரு வாய்ப்பு. ஆ ஆ ம்
அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன, அது மீண்டும் அப்படி ஒரு வேளை ஜாதகம் சரிதான், நானே கரெக்டா தான் பண்ணானு சொன்னாலும் ஏன் அப்படி இருக்குதுன்னு கேட்டா வந்து உன்னோட எதிரிகள் இப்ப வந்து நிறைய ஒருவனுக்கு ஒருவன் நிறைய எதிரி உருவாக்கிட்டான்.
ம் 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 ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எதிரியெல்லாம் மாறுறாங்க.
இப்ப எல்லாமே வந்து ஒரு மளிகை கடை பக்கத்துல வச்சா இன்னொரு மளிகை கடை வைக்கிறோம், ஒரு டீ கடை வச்சா இன்னொரு டீ கடை பக்கத்துல வைக்கிறோம்.
ம். ஆமாங்க.
அவங்க வரக்கூடாது, யாரு தான் ஓடணும் வரான்.
ஆ
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தொழில் போயிட்டு இருக்கிறான், டெய்லி தொழில் போறான், நல்லா சம்பாதிக்கிறான், அவனுக்கு என்ன, அவனை முடக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கறாங்க, நம்மளே கேட்கறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ம்
அதனால வந்து ஜாதக ரீதியா ஒரு பக்கம் ஜாதகம் தப்பா இருந்து நமக்கு ஜாதகம் பேசாம போகலாம் ஒண்ணு.
ஆ ஆ ஆ ம்
ரெண்டாவது என்னன்னு கேட்டா இந்த மாதிரி எதிரிங்களால செய்வனால வந்து நம்மளோட தொழில் முடங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்ப நம்முடைய ஜாதக ரீதியா கிரகம் நல்லா இருந்தாலுமே இவங்க வந்து முடக்கிடுவாங்க அப்படிங்களா?
முடக்கலாம் முடக்கலாம், நானே முடக்கி கொடுக்குறேன் கேட்டா பண்ணி கொடுக்குறோம்.
ஓ.
இப்ப ஏன்னு கேட்டா ஒரு அவரோட ஒரு கடைக்காரன் வந்து நம்மளோட ஒரு வேலை செய்யறோம்.
ஆ ம்.
அந்த மீண்டும் மீண்டும் அந்த கடைக்காரனை தாக்கிட்டே இருக்கிறான் அந்த கடைக்காரன்.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
இவர் வந்து ஆகலப்பா ஆகலப்பான்னு சொல்றாரு.
ம்.
ஆகலன்னு சொல்லும்போது நம்ம அந்த கடைக்காரனை தாக்குறதா தான் வருது.
ஓஹோ.
அதனால இதுல மந்திரத்துல அந்த மாதிரி செய்ய முடியுமா, கடை கட்ட முடியுமா, தொழில் கட்ட முடியுமா அப்படின்ற விஷயங்கள
ஆ. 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 ஆ.
100% கேரண்டியா சொல்லலாம்.
ஓ, கட்ட முடியும்,
மந்திரத்துல வந்து தொழில் கட்டலாம், கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணலாம்.
மொத்தமா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடக்க முடியும், ஆ.
முடக்கலாம், குடும்பத்தை பிரிக்கலாம்.
ஆ.
பொண்டாட்டி பசங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு நீங்க அந்யோன்யமா இருந்தாலும் உங்களுக்குள்ள வெறுப்பாகி நீங்களே தானா பிரிஞ்சு போற மாதிரி பண்ணிடலாம்.
ஆ. ஆ. ஒருத்தர் போல ஒருத்தர் வெறுப்பு வர மாதிரி, ஆ.
வெறுப்பு வர மாதிரி பண்ணி பிரிச்சிடலாம். அப்போ வந்து இல்லாத நீ உடனே தப்பு பண்ற மாதிரி, உன்னை உன் வீட்டுக்காரர் தப்பு பண்ற மாதிரி இந்த மாதிரி பண்ணி ஒரு குடும்பத்தை பிரிக்கலாம்.
ம். ம். ஓ. ஆ.
அவங்களே தப்பு பண்ற தானாவே தப்பு தோணி அவங்களே எப்பயுமே தப்பு பண்ணாதே தப்பு பண்ண வைக்கலாம்.
ஆ. அதான் அதான் பண்ண வைக்கலாம். ஆ.
ஓகேங்களா?
ஆ.
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோகனவசியம்னு ஒரு மந்திரம் இருக்குது.
ஆ.
அது மோகனத்தை போட்டோம்னாக்கா தானாவே மோகம் வந்து அவன் தானாவே திரும்பிடும்.
ஆ. அதான் அதான் அதான். ஆ. ஆ.
அதே தொழில் முடக்கணும் அப்படின்னா காளி மந்திரத்தை வச்சு தொழில் முடக்கலாம்.
ஆ. தொழிலை முடக்கலாம். சரி சாமி, அப்படி முடக்கப்பட்ட ஒரு தொழிலை ஒரு குடும்பத்துக்கு அவங்களுக்கு வந்து ரிலீஃப் பண்றதுக்கு நம்ம கிட்ட அந்த மாதிரி ஏதாவது செய்யறது இருக்குங்களா?
அதுக்கு பூராமே இது மாதிரி இருக்கிறது பூராமே இதெல்லாம் தொழில் விஷயத்துக்கு அந்த மாதிரி முடக்கணுத்தை திருப்பறதுக்கு தான்.
அப்படிங்களா?
ஆமா, இது பூராமே வந்து விலைக்கு பொறுத்த மாதிரி இருக்கு.
ஓஹோ. ஆ. ஆ. ஆ.
சின்னதா இருக்குது, கம்மியா இருக்கு ரேட்டு, பெருசா இருக்கிறது ரேட் ஜாஸ்தியா வரும்.
ஆ. ஆ.
இதுல உள்ள மூலிகை ஃபுல்லாவே எல்லாம் மூலிகை தான்.
ஆ. இப்ப தொழில் வந்து இப்போ ஒரு கடையிலயோ வீட்லயோ தொழில் முடங்கி இருந்துச்சுன்னா இப்ப நம்ம இது இப்ப நீ கொடுக்குற இந்த இதை வச்சு.
கண்டிப்பா தொழிலை மீட்டு கொடுக்கலாம், மீட்டு கொடுக்கலாம், அது மீட்டு கொடுத்துடலாம்.
ஓஹோ. ஆ.
அதுக்கு உண்டான அதான் நம்ம தான் எப்பயுமே நம்ம வந்து ஆகணும்னு சொல்றதுக்கு இடம் இல்லை நம்மகிட்ட.
ஆமா, இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்ப நீ கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா நான் பாக்குறேன்.
ஆமா.
உங்களை பத்தி கேள்விப்பட்ட விஷயத்துல நீங்க வந்து செய்யறீங்க, அப்புறம் மாந்திரிகம் செய்யறீங்க, அப்புறம் தெய்வ காரியமாவும் முருகனை வச்சு சில விஷயங்கள் பண்றீங்க.
ம்.
ஆனா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து கேரண்டி கொடுத்து நடக்கலைன்னா அதுக்கு வந்து நீங்க அது உத்தரவாதம் கொடுத்து தான் பண்றீங்க.
ஆமா,
அப்படி செய்யும் போது உங்களுக்கு வந்து அது தொடர்ந்து அந்த மாதிரி எப்படி செய்யறது சாத்தியப்படுங்களா சாமி?
இது தொடர்ந்து சாத்தியப்படுதுன்னா பணங்கிறது ஒரு கர்மா, அடுத்தபடி கர்மா.
ஆ. ஆ.
அது அந்த கர்ம வினைகளை வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை.
ஆ. ஆ.
இது மேக்சிமம் வந்து ஒரு தெய்வ காரியத்தெல்லாம் நம்ம வந்து இந்த இடத்துல இந்த தெய்வத்தை வச்சுட்டோம்.
ம். ம்.
இந்த தெய்வங்கள் வந்து நம்ம காலத்துல மறைஞ்சு போகக்கூடாது.
ம்.
பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சா ஒரு கூடி சீக்கிரத்துல அந்த மாதிரி ஏமாத்தி பண்ணணும்னா கூடி சீக்கிரத்துல மறைஞ்சிடும் இந்த இடம்.
ம். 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 அது ஒரு கொஞ்ச காலம்.
கொஞ்ச நாளைக்கு தான் ஏமாற்ற முடியும்.
ஆ ஆ ஆ ம்.
ஒரு 100 பேர்த்த ஏமாத்தலாம், இல்லை ஒரு 50 பேர்த்த ஏமாத்தலாம். அதுக்கு மேல 50 பேர் 500 பேர்த்த ரிசல்ட் பண்ணுவாங்க,
முடியாது முடியாது. இப்படி ஒரு இடம் இருந்துச்சுன்னா தெரியாத மாதிரி மறைஞ்சு போயிருது. ஆனா நிறைய இடம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அந்த மாதிரி.
மறைஞ்சு போயிடும். அதனால ஒரு சாமி பேரை கெடுத்து எங்க போய் வாழ முடியாது.
ஆ, ம். வாழ முடியாது கண்டிப்பா.
அதனால நாம என்ன பண்றோம்னா எல்லாமே 100% கேரண்டி கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நடந்தால் காசு, நடக்கலையா நீ எந்த இடத்துல காசு கொடுத்து அந்த இடத்துலயே வந்து திருப்பி வாங்கிக்கணும். அங்கிருந்து போன் பண்ணி செல்லில் போடு, உண்டியில போடுனாலும் நான் போட மாட்டேன்.
ம் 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 ம். நான் நேர்ல வந்து இந்த மாதிரி தான் பேசுறாங்க.
நீ எப்படி கொண்டாந்து காசு கொடுத்து அதே மாதிரி வந்து காசு வாழ முடியல வந்து வாங்கி போயிரு.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா ஒரு டைம் 2 டைம் ஃப்ரீயா செஞ்சு கொடுக்குற வந்து வாங்கிக்கோ. உனக்கு வர இஷ்டம் இல்லையா வந்து உன் பைசா வாங்கிக்கோ.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ ஒரு வேளை நீங்க செஞ்சு கொடுத்தது அது வந்து அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், மறுபடியும் கூட செஞ்சு தரீங்க.
மறுபடியும் இன்னொரு டைம் செஞ்சு தரேன், அதுவும் ஆகல, அப்போ உன்னோட கர்மம் விடல, அதனால உன்னோட பணம் எனக்கு வேண்டாம்,
ஆ ஆ ஆ. ஓ, அந்த கர்மம் உங்களுக்கு வேணாம்னு சொல்லி கொடுத்துறீங்க, திருப்பி கொடுத்துறீங்க.
அவ்வளோதான், வாங்கிக்கோ. வணக்கம்.